எங்கே இருக்கோம் அப்படின்னா காவேரி ரிவரில் இருக்கோம், கொள்ளிடம். ஸோ பாருங்கள், தண்ணி ரொம்ப கிளியராக போயிட்டுருக்கு. பயங்கரமாக வெள்ளம் வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக போயிட்டுருக்கு. ஸோ ஒரு கொஞ்ச நேரம் ஆற்றுல விளையாண்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். எந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்குன்னு பார்க்கறதுக்காக குஷியும் சிரஞ்சீவியும் இடம் தேடிட்டு இருக்காங்க. என்னமோ தேடுறாங்க. இதோ பாருங்க, பின்னாடி வெயில், அது வந்து பின்னாடி வந்து ட்ரெயின் பாலம். ஓகே, அண்டு இந்த பக்கம் வந்து இது பஸ் எல்லாம் போகிறதுக்கான பாலம்.
அம்மா எனக்கு சிப்பி கிடைச்சிருக்கு. எனக்கு சிப்பி கிடைச்சிருக்கு.
ஏன் அதுக்குள்ளே ஓ க்ளோஸ்டாக இருக்குது, உள்ளே என்னமோ இருக்கும் அப்போனா. ஸோ சூப்பராக இருக்குது. நாங்கள் விளையாட போகிறோம். ம்
மா உள்ள மண்ணு தாம்மா இருக்கு. இங்க வச்சுட்டா
ஓகே, ஆ அந்த மேடு மேலே வைங்க. ஸோ பேக் எடுத்து வந்தாச்சு. குஷி எல்லாம் இங்கே தான் ஆட்டம் போட போகிறாங்க. வச்சாச்சு. இந்த ஃபோனை பாதுகாக்கணும், பார்ப்போம். ஏன் இந்த மாதிரி தண்ணியில் இயற்கை இருக்கிற ஆற்றுல அப்படி நடக்கும் போது தான் ரொம்ப ஜாலியாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது தெரியுமா? ஆ ஆனாலும் எனக்கு தண்ணியில் ஃபோன் எடுக்கிறதுனாலே பயம். இதுங்க பாருங்க, அங்கே இங்கேன்னு போய் போய் உட்காடுறாங்க. ஆமாம் ஆமாம்மா ஆமாம்மா, ஆழம் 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 ஆழம். ஐயோ, இங்கே ஆழம், தண்ணி நிறையா போகுது. அங்கே பாரு, கரையில் என்ன ஆட்டம். ம் தண்ணி ஃபுல்லாக போகுது, ஆழம். ஏ இங்கே பயங்கர ஆழமா இருக்கு போல இருக்கு டாடி. ஆமா, ஐயோ என்ன இடுப்புக்கு தண்ணி இருக்கு.
நல்லா இருக்கு, சூடா இருக்கு.
ஆமா, ஆனா வெது வெதுன்னு இருக்குதே, எப்படி?
அக்கா
அதான்
யார் இப்ப என்ன பண்ண போறீங்க?
சரி, மேலே ஏறிட்டு வழியாக்கிட்டு.
ஏய் கரையை கரைக்காத குஷி.
நல்லா இருந்தது மேல
ஆ போ குஷி. ம் தள்ளிக்கோங்க, நீங்க ரெண்டு பேரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஆ, நானும் பண்ணல.
தம்பி ஓடி வந்தாடா.
அந்த வேலையே குதி, அப்பதான் அதுல டொம்க்கு போடுவோம்.
குஷி தள்ளிக்கோ, நீ உன் மேல குதிச்சுட்டு போறான்.
ஆக்ஷன் பண்ணுவோம் அப்படியே. ஐயா பல்கா இதெல்லாம் பல
பள்ளமே ஆக்கிட்டீங்களாடா. ஏ ஏன்டா இப்படி பண்றீங்க?
செடி என்னடா
நான் எதுவுமே உன்னை பண்ணல, நீ கிளம்பு.
நீ குதிக்கிற விட்டு இறங்கி வந்துட்டு
ஏய் ஒழுங்கா போய் குதி, ஓடு. தண்ணி இங்க தெளிச்சு விட்றாத.
என்ன மிரட்டுறீங்க?
மிரட்டுறீங்கோ மிரட்டுறீங்கோ மிரட்டுறீங்கோ.
குதிக்க சொன்னா இறங்கி ஓடி வர்ற.
ஐயோ பாப்பா,
கமான்.
குதிடா.
ஒன்று, ரெண்டு,
யோசிக்க கூடாது, வந்ததே கோச்சு.
ஆமா, யோசிக்கவே கூடாது.
One, two, three,
ஐயோ, நான் போனேன். Oh my God.
தராசு தராசு தம்பி என்னம்மா எதுக்கு சொன்னா அப்படியே பறக்கிற.
நடந்துக்கோங்க.
தலைக்கு இப்ப சிங்கக்குட்டி குதிக்கும் பாரு. ஆ.
அவன் குதிச்சுட்டா நம்ம குதிக்காம இருக்கலாம். ஏறுமா.